வணக்கம். இந்திய அளவில் முதல் இடத்தை பெற்ற தமிழக வெற்றிக் கழகம். சமீபத்தில் ஒரு தனியார் டிவி சேனல், பத்திரிகை இரண்டும் இணைந்து இந்திய அளவில் அதிக செயல்பாடுள்ள கட்சி, அதாவது கடந்த ஓராண்டில் எந்த கட்சி என கருத்து கணிப்பு நடத்தப்பட்டதாக கூறப்படுகிறது. குறிப்பாக சோசியல் மீடியாக்கள் எனப்படக்கூடிய ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் போன்ற வலைதளங்களில் ஆக்டிவாக இருக்கக்கூடிய கட்சி எது என அலசி ஆராயப்பட்டதாகவும் அதில் தமிழக வெற்றிக் கழகம் முதல் இடத்தில் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. தமிழக வெற்றிக் கழகம் எந்த ஒரு செய்தியை வெளியிட்டாலும் அது இந்திய அளவில் மட்டும் இல்லாமல் உலக அளவில் ட்ரெண்டிங்கில் இருந்து வருவதாகவும், மேலும் தமிழக வெற்றிக் கழகம் வெளியிடக்கூடிய அனைத்து செய்திகளும் இந்திய அளவில் முதல் ஐந்து இடத்திற்குள் வந்துவிடுகிறது. எனவே இந்திய அளவில் எப்பொழுதும் ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய கட்சி தமிழக வெற்றிக் கழகம்தான் என முதல் இடத்தை பெற்றதற்கான காரணத்தை அந்த நிறுவனம் அறிவித்துள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் இந்தியாவிலேயே அதிக தொண்டர்களை கொண்ட கட்சி பாரதிய ஜனதா கட்சி தான் என கூறப்பட்டு வருகிறது. அது ஆளும் கட்சியாகவும் இருந்து வருகிறது. ஆனால் இரண்டாவது இடத்தை பாரதிய ஜனதா கட்சியால் பெற முடியவில்லை என்றும், ராகுல் காந்தி இளம் தலைவராக இருப்பதால் இளைஞர்கள் பெரும்பாலும் ராகுல் காந்தியை ஆதரிக்கிறார்கள். எனவே இரண்டாவது இடம் congress கட்சிக்கு சென்றுள்ளதாகவும், congress கட்சி வெளியிடக்கூடிய அனைத்து விதமான செய்திகளும், அதுவும் குறிப்பாக ராகுல் காந்தி வெளியிடக்கூடிய செய்திகள் ட்ரெண்டிங்கில் இருந்து வருவதாகவும் கூறப்படுகிறது. இந்திய அளவில் அதிக தொண்டர்களை கொண்டுள்ள பாரதிய ஜனதா கட்சி மூன்றாவது இடத்தை தான் பெற்றுள்ளது. மோடி, அமித்ஷா போன்றவர்கள் வெளியிடக்கூடிய செய்திகள் ட்ரெண்டிங்கில் இருந்து வருகிறது. அதே சமயத்தில் அதிக அளவு தற்பொழுது அந்த செய்திகள் ட்ரெண்டிங்கில் இருந்து வருவது இல்லை என்றும் கூறப்பட்டு வருகிறது. மேலும் அமித்ஷா, மோடி போன்றவர்களை பின்தொடர்பவர்கள் அந்த கட்சி தொண்டர்களாகத்தான் இருக்கிறார்களே தவிர பொதுவெளியில் இளைஞர்கள் இல்லை என்றும் கூறப்பட்டு வருகிறது. நான்காவது இடத்தை ஆந்திர பிரதேசத்தின் ஜென சேனா கட்சி பெற்றுள்ளது. பவன் கல்யாண் அவர்கள் ஆந்திர பிரதேசத்தில் தெலுங்கு தேச கட்சி பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி அமைத்து போட்டியிட்டிருந்தார். பதினேழு இடங்களில் வெற்றி பெற்ற அவரது கட்சி ஆந்திர பிரதேசத்தின் துணை முதலமைச்சர் பதவியை அவருக்கு விட்டுக் கொடுத்தார்கள். ஆந்திர பிரதேசத்தின் துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய பவன் கல்யாண் வெளியிடக்கூடிய அனைத்து செய்திகளும் ஆந்திர பிரதேசத்தில் உள்ள அவரது ரசிகர்களாலும் தொண்டர்களாலும் ட்ரெண்டிங்கில் வைக்கப்படுவதால் அவரது கட்சி நான்காவது இடத்தை பெற்றுள்ளதாக சொல்லப்படுகிறது. பல தலைமுறைகளை கண்ட பல்வேறு கட்சிகள் இந்தியாவில் இருந்தாலும் கூட கட்சி தொடங்கி ஒரு ஆண்டுதான் நிறைவு பெறுகிறது. அதே சமயத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய அனைத்து செய்திகளும் ட்ரெண்டிங்கில் இருந்து வருகிறது. இந்த செய்தி தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய தொண்டர்கள் மத்தியிலும் தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய நிர்வாகிகள் மத்தியிலும் மிகப்பெரிய புத்துணர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளதாக சொல்லப்படுகிறது. சமீபத்தில் கோயம்புத்தூர் சென்ற விஜய் அவர்களுக்கு அவர் எதிர்பார்க்காத அளவிற்கு மிகப்பெரிய ஆதரவு பெருகியது. மேலும் அவர் சினிமா ஷூட்டிங்கிற்கு மதுரை சென்றபோதும் கூட பல்வேறு விதத்தில் காவல்துறையினர் நெருக்கடிக்கு உள்ளானார்கள். அதிக அளவு கூட்டம் கூடிவிட்டது. மேலும் விஜய் காரில் சென்று கொண்டிருக்கும் போது அவருக்கு பாலாபிஷேகம், ஆரத்தி எடுப்பது என தொண்டர்கள் அதிக அளவு இதுபோன்று செய்ததை விஜய் அவர்களே ரசிக்கவில்லை என்று கூறப்படுகிறது. மேலும் முதல் முறையாக விஜய் செய்தியாளர்களை சந்தித்த போது, நான் எனது படப்பிடிப்பிற்காக மதுரை வருகிறேன், தொண்டர்கள் யாரும் அங்கு கூட வேண்டாம் என கேட்டுக்கொண்டும் கூட தொண்டர்கள் கூடிவிட்டார்கள். இப்படி விஜய் செய்யக்கூடிய அனைத்து செயல்களும் தற்பொழுது மிகப்பெரிய பேசுபொருளாக இருந்து வருகிறது. மேலும் மக்களின் ஆதரவு விஜய்க்கு அதிகப்படியாக இருந்து வருகிறது என கூறப்பட்டு வருகிறது. எனவேதான் அதிமுக கூட்டணிக்குள் விஜயை கொண்டு வர பாரதிய ஜனதா கட்சி தீவிரமாக செயல்பட்டு வருவதாகவும் கூறப்படுகிறது. நன்றி.